நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். கடந்த காணொளிகளில் நாம் எதனை எதிர்பார்த்திருந்தோமோ அதுதான் தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில், குறிப்பாக ஜவ்வாது மலை பகுதிகளின் சில இடங்களில் மிக மிக பரவலான வெப்பசலன மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறதுங்க. போலூர் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில் ரொம்ப இன்டென்ஸான மழை மேகங்கள் கூட நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி வருகிறது. நிச்சயமாக அந்த பகுதிகளில் மிக கனத்த மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அது மட்டுமல்லாது போலூர் திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குறிப்பாக போலூர் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் காண முடிகிறது. போலூர் களம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் கண்ணமங்கலம் மற்றும் களம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், ரெட்டிப்பாளையம், படவேடு சுற்று வட்டார பகுதிகள், பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், குப்பம் சுற்று வட்டார பகுதிகள். இந்த குப்பம் வந்து நான் ஆந்திர மாநில குப்பத்தை வந்து சொல்லலை, கண்ணமங்கலத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். அதே போல் சிறுமலையூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நிறைய இடங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா கண்ணமங்கலம் முதல் களம்பூர் வரை இடையிலான அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் கண்ணமங்கலம் முதல் போலூர் வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுங்க. நிச்சயமாக அந்த பகுதிகளில் பலத்த சூறை காற்றுடனான மழையானது சில இடங்களில் பதிவாகி இருக்கும். அதே போல் தான் கலசப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் பிற்பகல் நேர வீடியோவில் நம்ம மழை வாய்ப்புகளில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம் திருவண்ணாமலை மாவட்டத்தில். இப்போ நம்ம எதிர்பார்த்திருந்தது தான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்கும்பொழுது நமக்கே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நம்ம எதிர்பார்த்திருந்தோம் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இன்டென்ஸாக சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது நமக்கு வந்து ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னா மழை பதிவாகும், பிற பகுதிகளில் பதிவாகிற மாதிரி பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். பட் அந்த இடங்களில் மழை மணிகள் கூட கிடையாதுங்க. இப்போ கலசப்பாக்கத்தோட மழை அளவுகள் நமக்கு தெரிய வந்துடும், போலூரோட மழை அளவுகள் நமக்கு தெரிய வந்துடும். ஆனால் அந்த ஜவ்வாது மலை பரப்பில் இருக்கக்கூடிய இந்த சில பகுதிகள், இந்த களத்தூர் மாதிரியான பகுதிகளில், அதே போல் அம்பட்டன் கொள்ளை சுற்று வட்டார பகுதிகளில் அங்கெல்லாம் என்ன மழை பதிவானுச்சுங்கிறதே நமக்கு தெரிய வர போகிறது கிடையாது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? முள்ளிப்பட்டி, நொச்சிமலை சுற்று வட்டார பகுதிகள், மேல் சிலம்பாடி சுற்று வட்டார பகுதிகள், வெளிச்சனூர் சுற்று வட்டார பகுதிகள், பழமரத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்கள் இருக்குங்க. ரெட்டியூர், கோவிக்கொல்லூர் சுற்று வட்டார பகுதிகள், வசந்தபுரம் சுற்று வட்டார பகுதிகள், மண்டாரக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், மந்தாரக்குட்டை சுற்று வட்டார பகுதிகள், கம்பங்குடி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து வளத்தலம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், குப்பநத்தம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. செங்கம் ஊத்தங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் தான். செம்பாறை, குறும்பேரி, வேப்பலம்பட்டு, தம்மனூர், பொம்மைக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் பரவலாக தான் மழை மேகங்களாக நம்மளால் பார்க்க முடிகிறது. சாமல்பட்டி, அதே போல் அடலியூர் சுற்று வட்டார பகுதிகள், சுந்தரம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், பெரியகரம் சுற்று வட்டார பகுதிகள், மாதூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி பகுதிகளையும் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். கடந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியில் கூட அடுத்தது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை பதிவாகும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்கேன். ஆந்திர மாநிலம் குப்பத்திலையும் பரவலாக தான் மழை மேகங்கள்லாம் பதிவாகி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அநேக இடங்களிலும் மழை மேகங்களாக நம்மளால் பார்க்க முடியுது. மரண்டள்ளி சுற்று வட்டார பகுதி அங்கே கூட பார்த்திங்கன்னா பரவலான மழை மேகங்கள். பாலக்கோடு ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலான மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா ராயக்கோட்டை முதல் குப்பம் வரை இடையிலான அந்த பகுதிகளில் மிக பரவலாக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மதனூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கிருஷ்ணகிரி சுற்று வட்டார பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்பிடிப்பு பகுதிகளிலும் அங்கே மழை மேகங்கள் மழைப்பொழிவை வழங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவை போக நாம் பார்த்தோமேனால் குப்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அது தெற்கு ஆந்திர பகுதி. ஸோ அங்கே சில இடங்களில் கனத்த மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கும், அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. திருப்பத்தூர் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. வாணியம்பாடிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் இருக்குது. நாற்றாம்பள்ளியில் மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கனாக்கா அம்மாவரி குப்பம் இவை வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட நம்ம வாணியம்பாடிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். வாணியம்பாடிக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் இருக்குது. திம்மம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் வந்து மழையானது நிச்சயமாக பதிவாகி கொண்டு இருக்கணும். வேலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. விரிஞ்சிபுரம் கேவிகேல 10 மில்லிமீட்டர் அளவு மழையை கடந்து விட்டது, 12 மில்லிமீட்டர்னு நினைக்கிறேன். அண்ட் மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட பார்த்தீங்கன்னாக்கா 21 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ then மாவட்டங்களில் ஃபார்மான மழை மேகங்கள் தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே முன்னேறி முன்னேறி உட்பகுதிகளில் நம்ம மேற்கு உள் மாவட்டங்களில் பதிவாகி வந்தது. சேலம் மாவட்டத்தில் நம்ம வாழப்பாடி அருகில் பதிவாகி வந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மற்றும் வாழப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. சந்தியூரில் கூட கிட்டத்தட்ட 1 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பட் இது நிலை வந்து மாறும். இப்போ இந்த மழை அளவுகளினுடைய ஒரிஜினல் அஃபிஷியல் டேட்டா காலை 8:30 மணிக்கு பிறகு நமக்கு கிடைக்க வரும்பொழுது இந்த மழை எந்த அளவிற்கு பதிவாகி இருக்கிறது சில இடங்கள்லங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரும். பட் அப்படி வந்தாலுமே கூட அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கிராமிய பகுதிகளில் அரங்கேறி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மழையின் ருத்ர தாண்டவம் என்பது அந்த அளவுகள் அடிப்படையில் நமக்கு தெரிய வராது. ஸோ அதனால் நமக்கு அதை பெருசாக நம்ம பேசுகிறது கிடையாது. பட் ஆனாலுமே அங்கே இந்த அளவிற்கு மழை வந்து சில இடங்களில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். இவை தவிர்த்து பள்ளிகொண்டா சுற்று வட்டார பகுதிகள், பள்ளிகொண்டை குடியாத்தத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், குடியாத்தம் பேரணாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ஆம்பூர் பேரணாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆம்பூர் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வேலூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், பிரம்மாபுரம் மற்றும் கர்ணாம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் காண முடிகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில இடங்களில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை வச்சு செய்யுதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வேலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் சிறப்பான மழை பொழிவை இந்த மழையானது ஏற்படுத்தி இருக்கிறது, குறிப்பாக இன்றைக்கு. ஸோ நம்ம மழை அளவுகள்னு பார்த்தோம்னாக்கா திருப்பத்தூரில் நமக்கு 2 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக அந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் மூலியமாக நமக்கு தெரிய வருகிறது. நான் அஃபிஷியல் ரெயின் காஜ் டேட்டா கிடைக்கும் போது இந்த நிலை வந்து மாறும். விரிஞ்சிபுரம் KVK Virinjipuram automatic weather ஸ்டேஷனில் 12 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல்கள் வந்து கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ கிருஷ்ணகிரி பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பையூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்குது கிருஷ்ணகிரிக்கு நெருக்கத்தில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 19 மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன். ஆமாம், 19 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் நல்ல மழையானது பதிவாகி இருக்கிறது. மதுரை வடக்கில் மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நமக்கு 21 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஓரளவுக்கு நல்ல மழை தான் அது மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாக இருக்கக்கூடிய மழை. நத்தம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 6 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, அருப்புக்கோட்டை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில், அதாவது அருப்புக்கோட்டை KVKல 57 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இது போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. மழை பதிவாகாத பகுதின்னு எதுவும் இருக்க போகிறது கிடையாது. நம்ம அதாவது மழை பதிவான இடங்களில் மழை மானிகளில் மழை அளவுகள் கிடைக்க வரும்பொழுது நமக்கு அது வந்து தெரிய வருது. சில பகுதிகள் இந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் மழை அளவுகள் நமக்கு தெரிய வருது. மழை பதிவான பகுதிகள் எவ்வளவோ இருக்கிறது. அனைத்து பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு இன்னும் தெரிய வரல. ஸோ அதனால் இந்த போலூர், கலசப்பாக்கம் இந்த ரீஜியனில் பதிவாக இருக்கக்கூடிய மழையெல்லாம் நான் வந்து அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மழை அளவுகள் வரும்பொழுது நம்மளும் பார்க்கலாம். அந்த வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் 24 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 36 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நீங்கள் யாராவது திருப்பூர் பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதி நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். 31 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானதா அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இதற்கு முன்பாக பரவலாக மழை மேகங்கள்லாம் பதிவாகி வந்தது. பட் ஈரோடில் மழை மாநில மழை பெருசாக ரெக்கார்டான மாதிரி காட்டலை. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கும். பட் நமக்கு பார்க்கும்போது இப்படி தெரியுது இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அண்டு அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த மழை மேகங்களும் பார்த்திங்கனாக்கா வடக்கு நோக்கி முன்னேறுது அப்படிங்கும்பொழுது வேலூர் மாவட்டத்தை கடந்து அது வந்து ஆந்திர பகுதிகளுக்கு பலனை வந்து வழங்கப் போகுது. ஸோ அது நடப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பட் ஒட்டுமொத்தமாக இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த அளவிற்கு அது பெனிஃபிட்டை கொடுக்குது. ஒருவேளை அதில் ஒரு ஸ்லைட் ஈஸ்ட்வர்ட் மூவ்மெண்ட் இருந்தால் கூட, கொஞ்சம் கிழக்கு நோக்கி நகர்ந்தால் கூட நமக்கு ராணிப்பேட்டை மாவட்டமும் பலன் வந்து அடையலாம். திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு கூட பலன் வந்து அடையலாம். ஸோ அது நடக்குமாங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி தான். இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா நேரம் வந்து இரவு 11:45 மணி ஆகிறது. நாளைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது 15 நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கி வந்து 20ஆம் தேதி, நாளைக்கு வந்து 21ஆம் தேதி. எப்படியும் 21ஆம் தேதி நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியாக தான் அதை நீங்கள் வந்து பார்த்து கொண்டு இருப்பீங்க. ஏன்னா அடுத்து இதை நான் எடிட் பண்ணி எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிகாலை 5 மணி வாக்கில் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து கேட்டுக்கொண்டிருப்பீங்க. ஸோ இந்த அளவிற்கு பரவலான ஒரு மழை வந்து இந்த போலூர் சரௌண்டிங்ஸில், அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில், ஜவ்வாது மலையின் வடக்கு மலை பகுதிகளில், கண்ணமங்கலம் போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். சில விஷயங்கள் வந்து மழை அளவுகளை வச்சு தான் தெரிய வரும். அந்த மாதிரி இப்போ எல்லா கிராமிய பகுதிகளுக்கும் எல்லாரும் போய் பார்க்குறதில்ல. ஸோ அது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம்னு வச்சுங்கண்ணே. ஒரு பெரிய நகரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுனாக்கா சும்மா கடல் அலைகள் கொஞ்சம் உயரமாக வந்தால் கூட, இல்லை கொஞ்சம் தள்ளி வந்தால் கூட அது வந்து பெரிய ஒரு நியூஸாக பேசப்படும். இப்போ வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயம் சும்மா ஒரு ஆய்வு அறிக்கையை வச்சுக்கிட்டு சென்னை மூழ்க போகுதுன்னு ஒரு டைலாக்கு, அதுக்கு ஒரு 10 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சினிமாவில் வாய்ப்பு இழந்த ஒருத்தர் அவர் சித்தரா இல்லை அவர் சித்தர் குறிப்பேட்டில் படித்தேன்னு சொல்லிட்டு கதையை அவர் விடுறதுல முக்கால்வாசி வந்து நடக்கிறதே கிடையாது. அவர் வந்து பேசுகிறாரு. பட் இதெல்லாம் வந்து சாத்தியமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான கண்டென்ட்டுக்கெலாம் நீங்கள் முதல்ல வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறத நிறுத்துங்கிறத தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்களாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அதெல்லாம் ஒரு விஷயம்னு பார்க்குறதுனால தான் அவங்க அதே போட்டுட்ருக்காங்க. குறிப்பாக ஒரு 4-5 சேனல் இருக்குது. இந்த கலாட்டான்னு ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்கான், அவன் மேலே கேஸை கீஸை போட்டுவிட்டா தான் அவன் வந்து கொஞ்சம் செட் ஆவான்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக ஒரு லாயர்கிட்ட பேசலாமான்னு இருக்கேன். இந்த ஊடகங்களினுடைய இந்த செய்தி வெளியிடக்கூடிய அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு நடைமுறையை கொண்டுட்டு வந்து தாங்க தீரணும். இந்த மாஸ் கமர்ஷியல் மீடியா மட்டும் இல்லாமல், அதாவது இப்போ செய்தி ஊடகங்கள்லேயே இப்போ சில சேனல்கள் இருக்குது. இப்போ பேர் சொல்லியே சொல்கிறேன், தந்தி டிவி இருக்குது இல்லையா, அவங்க வைக்கிற தம்ப்நெயில்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதுக்கு இவனோ பரவாயில்லையேன்னு பார்க்குது. இதை பார்த்து வளர்கிற ஒரு பையன், ஒரு சின்ன பையன், அவன் என்ன மாதிரியான தம்ப்நெயில் வைப்பான், அவன் அந்த சொசைட்டிக்கு என்ன மாதிரியான ஒரு நெகட்டிவ் விஷயங்களை பேசி இல்லை நெகட்டிவ் விஷயங்களை சொல்லி அவன் வியூஸ் வாங்கணும்னு ஆசைப்படுவான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போது நம்ம என்ன மாதிரியான உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம்னு தோணுது. ஸோ இவனுங்களை வந்து இவனுங்களுக்குன்னு ஒரு சட்டத்தை நம்ம உருவாக்குனா தான் அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து நல்லா வரும். சோஷியல் மீடியா உலகத்துக்கு நம்ம வந்தாச்சு. யார் வேணாலும் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எந்த கண்டென்ட் வேணாலும் க்ரியேட் பண்ணலாம். அது நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இப்படி மாஸ் கமர்ஷியல் மீடியாவே இவ்வளோ மோசமாக இதை பயன்படுத்தும் பொழுது, வியூஸுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த சின்ன பையனுக்கு என்ன தோணும்? அவனும் அதே விஷயத்தை தானே ஃபாலோ பண்ணுவான். ஸோ அதுதான் இங்கே நிகழ்ந்துட்டுருக்கு. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத யோசிக்கிறத விட அது கெட்டது தான், நல்லதெல்லாம் கிடையாது. நல்லதாக இருந்ததுனாக்கா இன்றைக்கி இத்தனை விஷயங்களுக்கு நம்ம வந்து உள்ளாகி இருக்க மாட்டோம். இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்கிறோம் இல்லையா, இங்கே சிட்டி சைட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 வயசில் ஹார்ட் அட்டாக்குங்கிறான். அவனுக்கு என்ன ஒர்க் ப்ரெஷரு? ஸோ அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து நெருக்கடிகள் இருந்திருக்கு. அந்த நெருக்கடியெலாம் போக்குறதுக்காக அவன் சோஷியல் மீடியாவை பார்த்தாக்கா அது அதுக்கு மேலே நெருக்கடியாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு பீதியை ஏற்படுத்தி விட்டுட்டு தானே இருக்கானுங்க இவனுங்களும் அடங்க மாட்டேங்கிறானுங்க. வடகிழக்கு பருவமழை வரப்போகுது. தந்தி டிவிக்காரன் எப்படியும் ஒரு இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவன் கதை கதையாக சொல்ல தான் போகிறான். விண்டி ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இதை அப்படி ஆடுகிறது இப்படி ஆடுகிறதும்பான், கதை கதையாக சொல்லுவான். ஸோ இதெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயமும் ஒரு சமூகம் வந்து இந்த இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் வந்து விலக்கி தான் ஆகணும். இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து நீடிக்க முடியாது. உனக்கு தெரியுமா சொல்லு, தெரியலையா சொல்லாத. நீ விண்டி மேப்பை பார்த்து நீ கதை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் கேட்குறேன். யார் வேணாலும் சொல்லலாம், ரைட்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. யார் வேணாலும் கண்டென்ட் வந்து பப்ளிஷ் பண்ணலாம். பட்டு உனக்கு அதை பற்றி தெரியுமா? ஒரு விண்டியில் நீ வந்து யூரோப்பியன் மாடலையோ இல்லை GFS மாடலையோ நீ பார்த்துட்டு நீ ஒரு கதை சொல்கிற, சரி அந்த கதை கூட ஓகே. இவனுங்க சொல்கிற கதை என்னன்னாக்கா சென்னை மூழ்கிடும்னு அவனுங்க சொல்கிறதுக்கு, தமிழ்நாடு மூழ்கிடும்னு சொல்கிறதுக்கு, ஒரு பேரழிவு இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு, சுனாமி வரப்போகுதுன்னு சொல்கிறானுங்க. ஐயையோ காலி எல்லாம் போங்கங்கிறானுங்க. எங்கடா போகிறது? உங்கள் இம்சை தாங்க முடியுதாடா? நான் வெதர் ரிலேட்டட் கண்டென்ட் பண்ணுறது தான் தப்பாடா? நான் எதை வெதர் ரிலேட்டடாக இங்கே வந்து கொஞ்சம் போட்டுட்ருக்கேன் இல்லையா இன்ஃபர்மேஷன்ஸு, அதனால் எனக்கு அந்த கருமம் பிடிச்ச வீடியோவெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி விடுதுங்க கூகுள் அல்காரிதம். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், நல்ல கண்டென்ட்டை கொஞ்சம் புஷ் பண்ணுங்கள். இல்லை தமிழ் தெரிஞ்சவங்க யாரையாவது அங்கே வேலைக்காவது அப்பாயின்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபில்டர் அவுட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லைனாக்கா இங்கே உள்ள மக்கள்லாம் பாதி பேர் பைத்தியமாயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போயே அப்படி தான் இருக்குது. அடுத்த சமூகம் நல்லா இருக்கணும்னாக்கா முதல்ல வந்து இப்போ இருக்கிற, அதாவது ஒரு ஒரு உயரத்தில் இருக்கிற இப்போ தந்தி டிவி மாதிரியான ஒரு சேனல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்துட்டாங்க. என்றைக்கு ஆரம்பித்த பத்திரிக்கை அது? இன்றைக்கி வியூஸுக்காக யூடியூப்பில் வந்து இந்த மாதிரியெல்லாம் கண்டென்ட் போடணும், இந்த மாதிரிலாம் தம்ப்நெயில் போடணுன்னு அவங்களுக்கு என்ன தலை எழுத்தா? ஸோ அதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கனாக்கா அதற்கு கீழே இருக்கிற இந்த கலாட்டா மாதிரியான சேனல்லாம் கூட கொஞ்சம் முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த வெட்டி கதை, வீராப்பு கதை, எதோ பேசிகிட்டு இருக்கானுங்க, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பண்ணுறானுங்க. ஸோ எல்லாமே வியூஸு, எல்லாமே ட்ரெண்டிங்கு, அந்த மாதிரி போயிட்டு இருந்தால் சமூகங்கிறது எப்படி செயல்படும்னு தெரியல. அண்டு அதை தான் அல்காரிதமாக புஷ் பண்ணுதுங்கிறது தான் இங்கே மேட்டர். நான் பார்க்கவே அதை விரும்பினா கூட அது ஏன் என்கிட்ட கொண்டு வந்து காட்டுது, அதுதான் இங்கே சிக்கலாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே, என் மனக்குமுறல்களை உங்கள்கிட்ட கொட்டியிருக்கேன். பட் இதற்கு முன்பு நான் வானிலை தொடர்பான விஷயங்களையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலி தான். 21ஆம் தேதி நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்கே பார்க்குறீங்க இல்லையா, நீங்களும் யூடியூபாக பார்க்குறீங்க, பட் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதுவும் வந்து ஒரு அக்கறை தான், சமூக அக்கறை. இதை நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்படியே உதறிட்டு போயிட முடியாது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏதாவது நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்துட்டு போனோம் இல்லையா. மரம் நடுன்னு சொல்லிக் கொடுக்குறாங்க ஸ்கூலில், பட் இவனுங்கெல்லாம் திருத்துறதுக்கு வழியே இல்லையா? எவ்வளோ பெரிய ஒரு உயரத்தில் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் அநியாயம் பிடிச்ச மாதிரி தம்ப்நெயில் வைக்கிறானுங்களே, இந்த மாதிரிலாம் ஒரு கண்டென்ட்டை வந்து அவனுக்கு பப்ளிஷ் பண்ணுறானுங்களே, இதுவே வந்து எப்படி இதெல்லாம் நடக்குதுங்கிறது தெரியல. அவனுங்க வந்து இந்த மக்கள்லாம் வந்து நம்ம எது போட்டாலும் பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லை வந்து இதை மாதிரி போட்டால் தான் நமக்கு வியூஸ் வருது, அவங்கெல்லாம் சும்மா காசுக்காக நமக்கு கண்டென்ட்டை நம்ம புஷ் பண்ணால் போதும், நம்ம ஏதாவது பரபரப்பாக போடணும்னு அவனுங்க நினைக்கிறானுங்களா? ஸோ எந்த இடத்துல மக்களை அவனுங்க வச்சு பார்க்குறானுங்க? ஒரு உயிராக பார்க்குறானுங்களா, இல்லை வந்து அழிவுக்குன்னா பயப்படுவாங்க, அப்போ அதுங்க ஒரு வியூஸு ஒரு கண்டென்ட்டு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறானுங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு குமுறல்கள், அதை தான் உங்கள்கிட்ட கொட்டியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ஒரு இனிஷியேஷன் எடுத்தால் அதெல்லாம் மாறுங்க. மாற்ற முடியாதது ஒன்றுமே கிடையாது. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. இதற்கு முன்பு நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோங்கிறத பார்க்கணும். நம்மளாம் மாறுவோம்னு நினைக்கல. செல்ஃபோனில் நான் இன்றைக்கி இந்த மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவேன்னு நான் வந்து நினைக்கல. அந்த மாதிரி நம்ம எல்லாம் யூடியூப் சேனலில் யூடியூப்பை மட்டுமே நம்பி பல சேனல்கள் வரும். அதே ஒரு வியாபார யுக்தியாக கையாண்டு இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் கூட ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தம்ப்நெயிலை கேவலமாக போட்டு அதில் கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அழிய போகுது, சாவ போகுது, எப்போ பார்த்தாலும் ஐயையோ இனிமே தான் பிரச்சனையே, ஏண்டா இனிமேல் என்னடா பிரச்சனை வர வேண்டியது இருக்குது, அதான் பாதி பேரை கொன்று வெளியே அனுப்பிட்டீங்களேடா, 35 வயசில் சாவுறான் சின்ன சின்ன பையன் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை முறையே மாற்றிருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் சரியில்லை. ஹோட்டலில் கொடுக்குற சாப்பாட்டிலேருந்து ஐடி கம்பெனியில் அவனுக்கு ஒர்க் ப்ரெஷர்னு கேட்டால் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறீங்க. எல்லா நாள்லேயும் தாண்டா ஒர்க் ப்ரெஷர் இருந்தது. அவன் உட்காந்தபடியே வேலை செய்கிறான், சரி அதுவே இருக்குது. உட்காந்தபடியே வேலை செய்கிறவனுக்கு நீங்கள் என்னடா சப்போர்ட் கொடுத்தீங்க? அதுதானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் உங்கள் மூலியமாக அவன் என்ன நன்மை அடைஞ்சான்? நீங்கள் ஆறுதலாக ஒரு வார்த்தையாவது நீங்கள் சேனலில் சொல்கிறீங்களாடா? அதுக்கு அதெல்லாம் சொல்லாமல் அழிய போகுது, இது பண்ண போகுதுன்னு சொல்லி மனுஷன்லாம் பைத்தியமாக்கிட்டு இருக்கானுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு இப்போ சரியில்லைன்னு தானேங்க அர்த்தம். பெரிய ஹோட்டல்ஸ்லேயே சரியில்லை, அந்த சாப்பாடு முறையே தவறு. அதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. மிட் நைட்டில் பிரியாணி கடையை தேடி ஓடுற கூட்டம் வந்து இனி வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிறதும் தெரியல. போர் இல்லாத காரணத்தினால தான் அதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். போர்னா சொல்லாதீங்க, ஒரு சவால் இல்லாத காரணத்தினால தான் அது நடக்குது. லைஃப் ரொம்ப சிம்பிளாகிட்டு ரொம்ப எளிமையாயிட்டு, ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு போராடக்கூடிய எண்ணம் வந்து வரலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே. உங்கள் வியூஸை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலியின் லென்த் ரொம்ப அதிகமாகிட்டு, பட் இதுதான் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.